வணக்கம், நான் ராஜி. பிசி எக்ஸாம் பற்றின விஷயங்களில் இன்னைக்கு இந்தியன் rivers, அதாவது இந்திய நதிகளை பற்றின ஒரு சில முக்கியமான விஷயங்கள் அண்ட் முக்கியமான டவுன்ஸ் ஏதாவது rivers பக்கத்தில் சிச்சுவேட் ஆயிருக்கா அப்படின்றத தாங்க பார்க்க போகிறோம். நதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் வாட்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பே ஆஃப் பெங்காலில் தான் போய் கலக்குது. அதாவது 90% நீர் வந்து வங்காள விரிகுடால தான் கலக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய rivers அப்படின்னு பார்க்கும்போது ஹிமாலயாஸை வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். அதாவது ஆன்டிசீடன்ட் rivers அப்படின்னு சொல்லுவாங்க. முந்தைய நதிகள் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. இமயமலை உருவாகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த நதிகள் எல்லாம் அங்கே இருக்கும். அந்த மாதிரி இருக்க நதிகளை தான் வந்து முந்தைய நதிகள், அப்படி இல்லைன்னா ஆன்டிசீடன்ட் rivers அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ், பிரம்மபுத்திரா, கங்கா, கோசி, சட்லஜ், அதாவது சிந்து, பிரம்மபுத்திரா, கங்கை, கோசி, சட்லஜ் இந்த நதிகள் எல்லாம் நம்ம சொல்லலாங்க. நதிகளை பிரிக்கும் போது ஹிமாலயன் rivers, peninsula rivers, அதாவது இமாலய மலையில இருக்கக்கூடிய நதிகள், தீபகற்ப ஆறுகள் அல்லது நதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. இதுல ஹிமாலயன் rivers அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து ஃபர்தரா மூணா பிரிப்பாங்க. சிந்து நதியோடைய இது, கங்கை நதியோடது, பிரம்மபுத்திரா, அதாவது Indus system, Ganga system, Brahmaputra system அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பெனின்சுலா rivers அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து ரெண்டு டிவிஷனா பிரிப்பாங்க. East flowing rivers and west flowing rivers, கிழக்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள், அதே மாதிரி மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள். ஸோ இப்போ Himalayan rivers and peninsular rivers அப்படின்னு எடுத்தோம்னா அதிகமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி ஹிமாலயன் rivers எல்லாமே வந்து வருஷம் ஃபுல்லாக பாயக்கூடிய நதிகளா, அதாவது பெரினியல் rivers அப்படின்னு சொல்லுவாங்க. பெனின்சுலா rivers அப்படிங்கும்போது மேக்சிமம் சீசனல் ரிவர்ஸாக தான் இருக்கும் அப்படின்றது தான் வந்துட்டு இருக்கக்கூடிய மேஜர் டிஃபரன்ஸ். அண்ட் அதே மாதிரி இந்த நதிகள் வந்து எங்க இருந்து உருவாயிருக்கு, அதாவது இப்போ கங்கா அப்படின்னு எடுத்தோம்னா கங்கோத்ரி கிளேஷியர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி உருவாயிருக்கா, அல்லது சிந்து நதி அப்படின்னு எடுத்தோம்னா மான்சரோவர் ஏரியில இருந்து வந்து உருவாயிருக்கு. ஸோ இது எங்க உருவாச்சு, இந்த நதி எங்க போய் இது கலக்குது, வங்காள விரிகுடால கலக்குதா அல்லது அரபிக்கடல்ல கலக்குதா, அப்படி இல்லை அப்படின்னா சில நதிகள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாலைவனத்துல போய் முடிகிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி முடியுதா அப்படிங்கிறதையும் நீங்க பாத்துக்கணுங்க. ஸோ கிழக்கே பாயணும் நதிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேஜர் எக்ஸாம்பிள் வந்து மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி இதெல்லாம் சொல்லலாங்க. அதுவே மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சபர்மதி, மாஹி, நர்மதா, தப்தி ரிவர் அல்லது தப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, லூனி, இது எல்லாத்தையும் சொல்லலாம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய டவுன்ஸ் வந்து எதை எதெல்லாம் வந்து நதிக்கரையில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லி யமுனா கரையில் இருக்குது, கான்பூர் கங்கை கரையில் இருக்குது, சூரத் தப்பி அல்லது தப்தி அப்படிங்கிற நதியோட கரையில இருக்கு. அலகாபாத் அப்படிங்கிறது கங்கா யமுனா ரெண்டுமே சங்கமிக்கிற இடத்துல, அதாவது கங்கா யமுனா கன்ஃப்ளூயன்ஸ் பிளேஸ்ல தான் வந்துட்டு இந்த அலகாபாத் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வாரணாசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கங்கை கரையில, பத்ரிநாத் அலக்நந்தா கரையில, ஸ்ரீநகர் ஜீலம் நதி கரையில, ஜபல்பூர் நர்மதா நதி கரையில. இதுல இந்த நர்மதா அப்படிங்கிறது தான் வந்து இங்க ஃப்ளோ ஆகக்கூடிய, அதாவது வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ்லேயே வந்து ரொம்ப நீளமான நதி அப்படிங்கிறது நர்மதாவை தான் சொல்லுவாங்க. ஸோ ஜபல்பூர் சிட்டி வந்து நர்மதா நதிக்கரையில் இருக்கு. கொல்கத்தா ஹூக்ளி நதிக்கரையில், ஹைதராபாத் முசி நதிக்கரையில், அதே மாதிரி நாசிக் கோதாவரி நதிக்கரையில் இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். இது வேற யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னா அவங்க கூட இதை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் கொடுக்குற வீடியோஸ் எல்லாம் அப்பப்போ உங்களுக்கு வந்து சேரும். நாளைக்கு வேற ஒரு டாபிக்கோட பார்க்கலாம். ஜெய் ஹிந்த்.